Hello friends, welcome to Vaishu'S vlog. உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழா ஏப்ரல் 12ஆம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கிருச்சு. உலகாளும் மீனாட்சியை 12 நாளும் கொண்டாடும் விதமாக இந்த திருவிழா இருக்கும். முதல் நாள் திருவிழாவன்னைக்கு வைஷுவுக்கு வந்துட்டு மீனாட்சி அலங்காரம் பண்ணுறதுக்காக நாங்கள் தேனியிலேருந்து மதுரைக்கு போயிருந்தோம். போன வருஷம் மேக்கப் பண்ண அதே அக்காவை தான் கூப்பிட்டுருந்தோம். அவங்களோட பேர் மாலதி. மதுரை தமிழ்ச்சங்கம் ரோட்டில் வந்து பியூட்டி பார்லர் வச்சுருக்காங்க. மேக்கப் வந்து உண்மையிலே ரொம்ப அழகாக போட்டு விட்டாங்க. நம்ம சொன்னது மாதிரியே பாப்பாவுக்கு இதுதான் செட் ஆகும் அப்படின்ட்டு அவங்க ரொம்ப அழகாகவே பண்ணி விட்டாங்க. ப்ரைஸுமே அஃபோர்டபுள் தான். உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் அந்த அக்காவை புக் பண்ணுங்கள். மதுரைக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த அக்கா வந்து உங்களுக்கு மேக்கப் பண்ணி விடுவாங்க. போன வருஷம் எங்கள் வீட்டில் 2 மீனாட்சிக்கு அலங்காரம் பண்ணி இருந்தோம். இந்த தடவை சண்மதி ஸ்கூல் இருக்குது, நான் லீவ் போட மாட்டேன்னு சொல்லிருச்சு. அதனால் வைஷுவை மட்டும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். வைஷுவுக்கும் மேக்கப் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் தானே பரவாயில்ல, ஒரு நாள் லீவ் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டாங்க. ஆனால் ரொம்ப சூப்பராகவே கோஆப்ரேட் பண்ணாங்க. அதுதான் பெரிய விஷயம். என்ன பண்ணாலுமே பாப்பா வந்துட்டு சிரிச்சிட்டே இருப்பாள். கொஞ்சம் கூட முகம் சுழிக்கவே மாட்டா. டயர்டாக இருக்குன்னு சொல்ல மாட்டா. தண்ணி வேணும், எதுவுமே நம்மளா கேட்டால் மட்டும்தான் பதில் சொல்லுவாள். ரொம்ப கோஆப்ரேட் பண்ணுவாள். எனக்கு வைஷு கிட்ட பிடிச்ச விஷயமே அதுதான். டக்குன்னு வந்து சோர்ந்தெல்லாம் போக மாட்டாங்க. எப்பயுமே எனர்ஜெட்டிக்காகவே இருப்பாள். மேக்கப் பண்ணிகிட்டு இருக்கும்போதே மேடம் வந்துட்டு அவங்களோட ஆசையை சொல்லிட்டாங்க. நான் கலெக்டர் ஆகிட்டு பார்ட் டைம் ஜாபாக வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆக போகிறேன் அப்படின்னு இன்றைக்கி தான் வாய் திறந்து சொல்லியிருக்கேன் அந்த விஷயத்தவேவும். பாப்பா மனசுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஆசை இருக்குன்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். கலெக்டராகவே அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாள். ஆனால் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப் போட்டுகிட்டு இருக்கும்போதே சொல்லி முடிச்சுட்டாங்க. ஃபைனல் லுக்கு இதுதான். வைஷுவுக்கு மீனாட்சி அலங்காரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே முடிச்சுட்டு அந்த அக்கா எப்படி நிற்கணும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. நீங்கள் மதுரைக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு மீனாட்சி அலங்காரம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் மாலதி அக்காவை கூப்பிடுங்க. எப்படி சொல்கிறது, நம்ம பக்கத்து வீட்டு அக்கா, நம்ம ஃப்ரெண்டு, நம்ம ரிலேஷன் எப்படி நம்ம கிட்ட பழகுவாங்களோ அதே மாதிரி தான் மாலதி அக்காவும் நம்ம கூட பழகுறாங்க. நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா அவங்க அதை பண்ணிட்டாலுமே சரிப்பா வேணாமா அப்படின்ட்டு ரிமூவ் பண்ணிடுறாங்க. அதுதான் வந்துட்டு அதை ஆர்கியூ பண்ணாமல் கரெக்டாக பண்ணுறாங்க. எனக்கு அந்த விஷயம் உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இனியும் எத்தனை தடவை நாங்கள் வைஷுவுக்கு மேக்கப் பண்ணாலும் நான் மாலதி அக்காவை தான் கூப்பிடுவேன். எனக்கு அவங்க பிஹேவியர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வீடியோக்காக நான் அந்த அக்காவை புகழ்ந்து பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். எனக்கு உண்மையிலே அவங்களோட பிஹேவியர் பிடிச்சிருந்துச்சு. மேக்கப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீ இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும், இப்படி சரி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சொல்லி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேக்கப் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.